அஸ்ஸலாமு அலைக்கும். Musha's Moments YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
Hi hi hi.
நாங்க இன்னைக்கு பிரியாணி தாங்க செய்ய போறோம்.
இது நீங்க நினைக்கிற மாதிரி பிரியாணி இல்லைங்க, Ambur Biryani.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.
எங்களோட சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் பட்டனை தட்டி விடுங்க.
வாங்க போலாம்.
வீடியோக்குள்ள அரிசி அரை ஊறணும் சார். அரிசி நான் வச்சுடுவோம்.
இந்த அரிசி ஊற தேவையில்ல. முடியல.
சரி, அடுத்து
இப்போ நாங்கள் அரிசியை வேக வச்சிட்டோம். என்ன செய்ய
அரிசியை வேக வச்சுக்கிறோம். 75% வேகணும். அதை வேக காட்டியும் நாங்கள் மற்ற வேலையை ஆரம்பிக்கலாம்.
பார்த்தீங்களா, வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்காரு நம்ம முசக்கீர். மூடி துறை.
இன்னும் வேகணும், பச்சை கடிப்படுது.
1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ பீஃப் எடுத்துக்கிறோம். என்ன ஆரம்பிக்கலாமா? இதுதான் த்ரில்லிங்கான இடம். என்னென்னு சொன்னால் இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஆயில் எடுத்து ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகிட்டு இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு அதுக்கு பின்னால் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டை போட்டு நாங்கள் அதையும் வதக்கிக்கலாம்.
அடுத்தது பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இப்போ நான் பொன்னிறமாக காட்டி வதக்கிக்கிறோம். இப்போ பொன்னிறமாகிட்டு பச்சை வாசமும் பேத்திக்கி அடுத்து நாங்கள் இதுக்கு பீஃபை தான் சேர்க்க போகிறோம். என்ன முசக்கிர்?
ஆமாம், பீஃபை சேர்க்க போகிறோம். இன்ஷால்லா தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.
மிளகாய் கலக்கு. இப்போ வெங்காயத்தை போட போகிறோம். அடுத்தது என்னென்ன முசக்கிர் தக்காளியை போட போகிறாரு. போடுங்க முசக்கிர்.
அடுத்தா புதினா.
ஒரு கைப்பொடி அளவு.
புதினா இல்லைங்க, கொத்தமல்லி. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. அடுத்தா இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு.
உப்பு இந்த டைமில் போடணும்.
இப்போ இன்னும் கொஞ்சத்தில் போடணும். தேசிக்காய் புளிஞ்சு விட்டுக்கலாம். அதோட தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் போடு.
இப்போ நாங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 80% இறக்கி வேக வைக்கணும். நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் வெந்துட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் 100க்கு 80% வெந்துட்டு இதுக்கு பின்னால் நாங்கள் ரைஸை போட்டு அதோட தம் போட போகிறோம்.
இப்போ கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி மிச்சம் பெரட்ட இன்னும் கொஞ்சம் இது பண்ணிவிடு. போதும் போதும் போதும்.
தண்ணி நினச்சி வெயிட்டாக வச்சிருவோம். அப்போ தான் ஆவி அதுக்குள்ளே அடங்கி நல்லா தம் ஆகும். கேஸு நல்லாவே லோவில் வைங்க. இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் Ambur Biryani செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதை பார்ப்போம் எப்படி வந்துக்குதுண்டு. இப்போ ரொம்பவே சூப்பராக நாங்கள் Ambur Biryani செஞ்சு எடுத்துட்டோம். பார்வைக்கு நல்லா வந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அது எப்படி வந்துக்குதுன்னு சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்கிறேன்னு சொல்ல போகிறோம். சகீர். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சூப்பராக வந்துக்குது. இந்த Ambur Biryani நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம், இறைச்செல்லாம் நல்லா வெந்து கொத்தமல்லி மிஞ்சி இலை அந்த டேஸ்ட் எல்லாம் அற்புதமாக இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்து இந்த Ambur Biryani எப்படி வந்துக்குதுன்னு கீழே கொமெண்ட்ஸில் தெரிவிங்க. இன்னொரு புது வீடியோவோட புது விஷயத்தோட நான் சந்திப்போம். அதுவரை காட்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் முசர்ரிஃப்.
முஷக்கிர்.